ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to Be Unique with Priya. ரொம்ப நாள் ஆயிடுச்சு இல்லைங்க நம்ம vlog போட்டு. நியூ இயர் அப்புறம் ஃப்ரெண்டோட ஃபேமிலி எல்லாம் வந்ததுனால ரொம்ப பிஸி ஆயிட்டு அதனால vlog போடவே முடியல. லாஸ்ட் ஒரு 3 to 4 days நான் என்னென்ன பண்ணியிருந்தேன், எங்கெங்கே போயிருந்தோம் அப்படின்றது தான் இந்த vlog. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டே 1 இன்னைக்கு தான் நியூ இயர். நாங்கள் வந்து துபாய்க்கு அல் அரப் தான் போகலான்னு பார்த்தோம். ஆனால் இந்த சஃபாரி மாலில் இருந்த டிராஃபிக்கில் 1 hour நின்னதில் ரொம்ப மேட் ஆகிட்டு அதனால எப்படியும் நம்ம துபாயில் போய் நியூ இயர் கொண்டாடணும்னா ஒரு மதியானம் 12 மணி அப்படியெல்லாம் போயிடணும். ஏன்னா அங்கங்கே ரோடெல்லாம் பிளாக் பண்ணிடுவாங்க, க்ளோஸும் பண்ணிடுவாங்க. பட் ரகு ஆஃபீஸ் விட்டு வந்ததே பார்த்திங்கன்னா 4 மணிக்கு தான். ஸோ 4 மணிக்கு நம்ம கிளம்பணும்னு வச்சுக்கோங்களேன், ஷார்ஜாலேருந்து துபாய்க்கு கிட்டத்தட்ட 2 மணி நேரம் டிராஃபிக்கில் நின்னே தான் நம்ம அல் அரப் போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் ஐயோயோ வேணாம் வேணாம், நான் டிராஃபிக்லலாம் என்னால் நிற்க முடியாது, நான் ஷார்ஜாலேயே பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. அப்போ ஆன்லைனில் சர்ச் பண்ணும்போது எங்கே கிராக்கர்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது நம்ம ஷார்ஜா பீச்சில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து கிராக்கர்ஸ் ரெடி பண்ணியிருந்தாங்க நியூ இயருக்கு. கிட்டத்தட்ட 10 மினிட்ஸ் வந்து வெடிச்சுது. செம்ம அழகாக இருந்துச்சுங்க. ஷார்ஜா பீச் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து ரொம்ப கிட்ட ஒரு 5 மினிட்ஸ்லேயே போய் எப்பயுமே நம்ம போயிட்டு ஒரு பீச்சில் உட்காந்து சாப்பாடுலாம் சாப்பிடுவோம். நம்ம நிறைய விளாக்லலாம் பார்த்துருப்போம். அந்த பீச் தான். ஸோ வீட்டிலேருந்து 9 o'clock கிளம்பணும். ரொம்ப கொஞ்சமாக தான் ரஷ்ஷாக இருந்துச்சு. நாங்கள் ஒரு 10 மணிக்கெலாம் அங்கே போயிட்டோம். அங்கே போய் கொஞ்ச நேரம் நல்லா கதை பேசிட்டு பசங்கள்லாம் விளையாடிட்டு இருந்தாங்க, உட்காந்துருந்தோம். டைம் போனதே தெரியல. கரெக்டாக 12 மணிக்கு வெடிச்சாங்க. 10 நிமிஷம் வெடிச்சாங்க. நல்லா இருந்துச்சு. நம்ம போகும்போது ஈஸியாக போயிட்டோம். ஆனால் ரிட்டர்ன் வரும்போது தான் பார்த்தீங்கன்னா டிராஃபிக்லாம் கிளியர் ஆகிறதுக்கு 2 hours எடுத்துச்சு. நாங்கள் பசங்களெல்லாம் விளையாடிட்டு விட்டுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குன்றதுனால செம்ம ஈஸியாகவும் போயிடுச்சு. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா நாங்கள் கேம்பிங் போயிருந்தோங்க. ஹத்தா டேம் பார்க்கறதுக்காக நைட்டே போய் அங்கே லீம் லேக்குன்னு ஒன்று இருக்குது, அங்கே கேம்பிங் போட்டுட்டு ஹத்தா டேம் பார்த்துட்டு வரலாம் அப்படின்ட்டு போனால் கடைசியில் லீம் லேக்கை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. பார்பிக்யூலாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க, கேம்பிங்கும் போட முடியாதுன்னு. ஸோ நாங்கள் பக்கத்தில் ஏதாவது கேம்பிங் போடுற ஸ்பாட் இருக்கான்னு தேடி பார்த்தா மணி வேற நைட்டு 2 மணி ஆயிடுச்சுங்க. இருட்டில் கண்ணும் தெரியல ஒன்றும் தெரியல. கூகுள் அக்காவை சர்ச் பண்ணி அவங்கள போய் பார்த்தா அவங்க ஒரு ஒரு இருட்டு கும் இருட்டுக்குள்ளே கொண்டு போனாங்க. அங்கே போனால் நரியெலாம் ஓடுது, செம பயமாயிடுச்சு. அப்புறம் அப்படி இப்படின்னு கண்டுபிடிச்சி லீம் லேக் வந்துட்டோம். அங்கே நம்மளை சுற்றி ரொம்ப இருட்டாக இருந்ததுனால நைட்டில் என்ன இருக்குன்னு தெரியல. விடிஞ்சு பார்த்தா செம்ம அழகாக இருந்துச்சு அந்த பிளேஸும். நாங்கள் வேறு நல்ல விண்டி கிளைமேட்டில் மாட்டிட்டோம். புழுதி காற்று வேறு தூக்கி தூக்கி அடிக்குது. அதோட எப்படியோ நைட்டு ஃபுல்லாக நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு காலையில் ஒரு 11 மணியை போல் அங்கேருந்து கிளம்பிட்டோம். நைட்டு வழி தெரியாமல் இருட்டுக்குள்ளே போய் இந்த சுஹாயில் டேம் வழியாக தான் சுற்றிருக்கோம். ஆனால் அங்கே டேம் இருக்குன்னே நம்மளுக்கு தெரியாது, சரிங்களா? சரி, நாங்கள் லீம் லேக்கில் கேம்பிங் போட்டுட்டு சரி காலையிலே கிளம்பி வரும்போது இந்த சுஹாயில் டேம் என்னதான் இருக்குன்னு போய் பார்த்தா செம்ம பெரிய டேமுங்க.
அதுலேருந்து அந்த காற்றுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி அப்படியே அந்த டேம்லேருந்து அப்படியே வழிஞ்சு ஊற்றுது. அதில் தான் எல்லாருமே இந்த சம்மர் டைமில் நிறைய வீடியோ பார்த்துருக்கேன். இதில் தான் நிறைய பேர் குளிச்சுலாம் நிறைய பேர் வீடியோ போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு, செம்ம வியூ. அதை சுற்றியும் மலை, இந்த சைடு டேமு, இந்த பக்கம் பச்சை பசேல்னு. ஆல்ரெடி ஹத்தா எப்பயுமே வந்து பச்சை பசேல்னு தான் இருக்கும். கண்டிப்பாக ஹத்தா போனீங்கன்னா இந்த டேமை பார்க்காம வராதிங்க. இந்த நீர்வீழ்ச்சியை பார்த்தோன்னே எனக்கு செம்ம ஜாலியாயிடுச்சு. நான் கடகடன்னு குளிக்க ஆரம்பிச்சிட்டேன் போயிட்டு. நல்லா சில்லு சில்லுன்னு தண்ணி வந்துட்டு இருந்துச்சு அந்த காற்றுக்கும் அதுக்கும். அதோட குளிச்சுட்டு ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு அங்கேயே போய் அழகாக அந்த டேமில் உட்காந்து தலையெல்லாம் காய வச்சுட்டு இருந்தோம். நம்ம டேமை பார்க்கறதுக்காக நல்லா 2-3 ஸ்டெப்ஸ் கட்டி வச்சுருக்காங்க. அந்த ஸ்டெப்ஸில் நம்ம ஏறி நின்று டேமோட எட்ஜில் நின்று பார்க்கலாம். செம்ம ஆழமாக இருக்கும் போல், கடல் மாதிரி அப்படியே அலை வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதாவது அந்த நம்ம போயிருந்த டே பார்த்திங்கன்னா விண்டி கிளைமேட்டு. ஸோ அதனால செம்ம காற்று அப்படியே நம்மளை பிடிச்சி தள்ளுது, அப்படி இருந்துச்சு. நாங்கள் வந்து நல்லா 1 hour நல்லா என்ஜாய் பண்ணதுக்கப்புறம் தான் ஆளுங்கெல்லாம் வர ஆரம்பித்தாங்க. அதோட அங்கேருந்து கிளம்பி பார்த்தீங்கன்னா ஹத்தா டேம் பார்க்கறதுக்காக போயிட்டோம். இந்த சுஹாயல் டேம் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம ஓமன் பார்டருக்கு முன்னாடி ஒரு ரைட்டு போகுது, அதுக்குள்ளே இருக்குது. ஓமன் பார்டர் கிட்ட தான் இருக்குது அந்த சுஹாயல் டேம். அங்கே போய் தான் யூட்டர்ன் அடித்து திரும்பி வர மாதிரி இருக்கும். நாங்கள் இங்கே நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அடுத்தது ஹட்டா டேம் பார்க்கறதுக்காக கிளம்பிட்டோம். ஹட்டா டேமில் எப்பயுமே வந்து நம்ம வண்டி எடுத்துக்கிட்டு தான் மேலே மலை மேலே ஏறுவோம். இந்த வாட்டி வந்து பாதியிலேயே நிறுத்திட்டாங்க. ஏன்னா நியூ இயருன்றதுனால செம்ம கூட்டமாக இருக்கும்ன்ட்டு அவங்களே ஒரு வேன் மாதிரி ரெடி பண்ணி நம்மளை மேலே கொண்டு போய் விட்டுட்டு அப்புறம் திரும்பி வரும்போது அவங்களே கூப்பிட்டுட்டு வந்து கீழே விட்டுருவாங்க. ஃப்ரீ சர்வீஸ் தான். ஹட்டா டேம் நார்மலாக எப்பயும் போல தான் இருந்துச்சு. எனக்கு எப்பயுமே இந்த டேம் தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போ நான் சேஞ்ச் பண்ணி சுஹாயல் டேமுக்கு போயிட்டேன். எனக்கு சுஹாயல் டேம் தான் ரொம்ப பிடிக்கும். இப்போது அங்கேயும் கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருந்துச்சு, ரொம்ப ரஷ்லாம் இல்லை. ஏன்னா வீக்கெண்டு கிடையாது நாங்கள் போயிருந்த டே. புதுசாக இந்த பார்க் மட்டும் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. போன வாட்டி போயிருந்தப்ப இந்த பார்க் ஓப்பன் பண்ணல.
எனக்கு ஏன் ஹட்டா ரொம்ப பிடிக்கும்னா, அது எப்பயுமே செம்ம சில்லு சில்லு கிளைமேட்டாக இருக்கும். அப்புறம் பச்சை பசேல்னு இருக்கும் எந்த பக்கம் பார்த்தாலும். அதே மாதிரி நாங்கள் வர வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் நார்த்தங்காய் அப்படியே பழுத்து தொங்கிட்டு இருந்துச்சுங்க, மஞ்சள் கலரில். எப்பயுமே நம்ம பச்சை கலர்லேயே பறிச்சிருவோம், இது அப்படியே பழமாக பழுத்து அப்படியே தொங்கிட்டு இருந்துச்சு. எனக்கு எட்டலை, இல்லைன்னா நான் ஒரு நார்த்தங்காய் பறிச்சுட்டு தான் வந்திருப்பேன். ஸோ ஹத்தாலாம் அப்படியே சுற்றிட்டு வீட்டுக்கு வர வழியில் பார்த்தீங்கன்னா போலீஸ் பார்க் புதுசாக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அது சும்மா இந்த சம்மரில் ஒரு ஈவெண்ட் மாதிரி பண்ணுவாங்க. ஃப்ரீ என்ட்ரி அப்படின்னு சொல்லியிருந்தாங்களா, நம்ம வீட்டுக்கு வர வழின்ட்டு அதுக்குள்ளே போனால் அங்கே வந்து ஒரு ரைடு கூப்பிட்டுட்டு போயிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அப்படியே அந்த போலீஸ் பார்க்கை சுற்றி ரைடு, ஃப்ரீ ரைடு தான், செம்மையாக இருந்துச்சு. அதுவும் இந்த டெசர்ட் சஃபாரியில் போவோம்ல அந்த மாதிரி இருந்துச்சு. அப்புறம் நிறைய கடைகள்லாம் வச்சு நிறைய ப்ரோக்ராம்லாம் குழந்தைங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் குழந்தைங்க ப்ளே பண்ணுறதுக்கு நிறைய பிளேஸ் இருந்துச்சு. அப்புறம் குட்டி குட்டி ஸ்வீட் ஸ்டாலு, அப்புறம் ஃபுட் ஸ்டால் எல்லாம் நிறைய இருந்துச்சு. அரபிக் ஸ்வீட்டு, அரபிக் ஃபுட்டு அதெல்லாம் இருந்துச்சு. இதில் ஒரு தோசை ஒன்று சாப்பிட்டோம், எவ்வளோ நாள் அது நல்லா இருந்துச்சு.
இன்னும் இருக்கு அப்படின்னு தெரியல. Free parking.
அப்புறம் அரபிக் அந்த போண்டா இருக்கும்ல, அதெல்லாம் வாங்கி சாப்பிட்ருந்தோம். ஃப்ரீ என்ட்ரி தான். ஷார்ஜாவில் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போய் இந்த போலீஸ் பார்க்கையும் செக் பண்ணி பாருங்கள், நல்லா இருக்குது. குழந்தைங்க நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஜுமேரா போயிருந்தோம். ஸோ பாம் ஜுமேரா அந்த ட்ரீ வியூ பார்க்கலான்றதுக்காக ட்ரெயினில் அங்கே ஒரு ஆளுக்கு 30 dirhams up and down கொடுத்து அங்கே போய் பார்த்துட்டு வந்திருந்தோம். ரொம்ப நேரம் அந்த ஜுமேரா ஹோட்டல்லே சுற்றிக்கிட்டு இருந்தோமா. ஸோ அதனால் அங்கே குழந்தைங்க விளையாடுறதுக்கு ஒரு பிளேஸ் இருந்துச்சு. அங்கே கொஞ்ச நேரம் அவங்கள விளையாட விட்டுட்டு அப்புறம் கிறிஸ்மஸ் ட்ரீலாம் இன்னும் எடுக்கவே இல்லை, அப்படியே தான் இருந்துச்சு. அங்கெல்லாம் கொஞ்சம் நின்று ஃபோட்டோலாம் எடுத்திருந்தோம். ஸோ அங்கே ட்ரெயினில் போகிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். 10 மினிட்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து ட்ரெயின் வரும் நம்மளுக்கு. 3 வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு டிக்கெட் கிடையாது, 3 வயசுக்கு மேலே உள்ளவங்களுக்கு டிக்கெட்டு. நாங்கள் டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்ருந்தோம். ஆல்ரெடி நான் இது ஒரு 7 வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்கேன். இப்போது 7 வருஷத்துக்கு அப்புறம் போகிற மறுபடியும். ஆராத்யா பிறக்கிறதுக்கு முன்னாடி போனது. இப்போ ஆராத்யாவுக்கு 6 வயசானதுக்கப்புறம் நம்ம வரோம்.
அவ்வளோதாங்க, vlog முடிஞ்சது. Thanks for வாட்சிங். ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு வாட்டி எல்லாருக்கும் ஹாப்பி ஹாப்பி நியூ இயர்.